அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் எவரும் பூர்த்தியான முஃமினாக மாட்டார், ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். தனது தந்தையை விட, தனது குழந்தையை விட, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை விட நான் அவருக்கு பிரியமானவனாக, நேசத்துக்குரியவனாக ஆகும் வரை உங்களில் எவரும் பூர்த்தியான முஃமினாக மாட்டார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒரு முஸ்லிம் இந்த அன்பின் நிலையை அடையும் வரை முழுமையான ஈமானை அடைய முடியாது என்பதை இந்த ஹதீஸ் சுட்டிக்காட்டுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லாவற்றுக்கும் மேலாக நேசிப்பதே உண்மையான ஈமானின் திறவுகோலாகும். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன்னை தவிர எல்லாவற்றையும் விட அவர்களை நேசிப்பதாக கூறிய பொழுது, முழுமையான அன்பு என்பது தன் மீதான அன்பையும் தாண்டி செல்வது என்று நபி அவர்கள் விளக்கமளித்தார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இப்பொழுது நீங்கள் எனக்கு என் உயிரை விடவும் பிரியமானவர் என்று கூறினார்கள். இது முழுமையான அன்பை அடைந்ததற்கான ஆதாரமாகும். இந்த அன்பின் தேவை என்ன? இந்த அன்பு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிவதிலும், அவர்களுக்கு உதவுவதிலும், அவர்களின் போதனைகளுக்கு முரணானவற்றை தவிர்ப்பதிலும் வெளிப்படுகிறது. இவ்வாறான அன்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்து அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை அடைந்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் குடும்பமாக தங்கியிருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.